Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான வாழை தோட்டங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும். பஞ்சாயத்து தார் ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குங்க. செம்மண் பூமிங்க. மொத்தம் 60 சென்ட்டுங்க. நிறைய பேர் கேட்டதுங்க, எங்களுக்கு வந்து 1 ஏக்கர் 3/4 ஏக்கர் இந்த மாதிரி அரை ஏக்கர் வரைக்கும் இருந்தாலும் போதும், எங்களுக்கு அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு அதில் போனால் வந்தால் தங்குற மாதிரி வேணும்னு கேட்டிருந்தீங்க. பாருங்கள், பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 250-300 அடி லென்த்து வருங்க. மொத்தம் 60 சென்ட் இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா 2 பேர் கூட வாங்கி பாதி பாதியாக ஷேர் பண்ணி வீடு கட்டி இதில் குடியிருக்கலான்னாலும் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு குறைந்த விலையில் கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்வெல் வசதி ஒன்று இருக்குங்க. அருமையான செம்மண் பூமி, வாழைத்தோட்டங்க, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது திருச்சி மாவட்டமும் கரூர் மாவட்டமும் முடியக்கூடிய, அதாவது கரூர் மாவட்டம் முடியக்கூடிய எண்டில் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து திருச்சிக்கு ரொம்ப பக்கமாக இருக்குங்க. திருச்சிக்கு பார்த்திங்கன்னா ஒரு 14-15 கிலோமீட்டர் தொலைவு தான் வரும், ரொம்ப பக்கம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நங்கவரம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து கரூர் மாவட்ட எல்லை, ஆனால் திருச்சிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது, அமைஞ்சிருக்கு. சூப்பராக இருக்கும். நல்ல தண்ணீர் வசதியோட அழகான தோப்புங்க. தோப்பு பார்த்திங்கன்னா எவ்வளோ செழிப்பாக அருமையாக இருக்குது பாருங்கள். இதனுடைய விலை நிலவரம் பாக்கி விவரங்கள் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். அது மாதிரி ஒரு ஒரு வீடியோ மறக்காமல் நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்குதுன்னா உடனே ஃபோன் பண்ணுங்கள். சின்ன பிட்டுங்க, இதெல்லாம் வந்து கூடிய விரைவில் விற்று தீர்ந்துடும். அருமையான செம்மண் பூமி, வாழைத்தோட்டம், 60 சென்ட்டுங்க. அதிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 மீட்டர் தொலைவில் உள்ள வீடுகள்லாம் இருக்குங்க. அதனால் வீடுகளும் இதிலேருந்து பார்த்தோம்னா பக்கத்தில் வீடுகள்லாம் அமைஞ்சிருக்குங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் ஃபார்ம் ஹவுஸுக்கு தேவைப்படுறீங்க உடனே வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன பிட்டு இவ்வளோ ரோடு பேஸு, தார் ரோடு பேஸில் கிடைக்கிறது கொஞ்சம் அரிது. அதனால் உடனே இடம் பிடிச்சிருக்குனாக்கா உடனடியாக வந்துடுங்க. வரும்போது ஃபேமிலியோடு வந்துடுங்க. இது மாதிரி வந்தவுடனே அட்வான்ஸ் பண்ணுற கண்டிஷன்லேயே வந்துடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், அருமையான தோட்டம். வாங்கி அப்படியே கம்பி வேலி போட்டு அழகான ஒரு வீடு கட்டிட்டு சூப்பராக குடியிருக்கலாம். அருமையான தோட்டம். அது மாதிரி உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு அரை ஏக்கர்லேருந்து எத்தனை ஏக்கர், 100 ஏக்கர், 200 ஏக்கர், 500 ஏக்கர் வேணும்னாலும் நம்மகிட்ட நிறைய லேண்டுகள் விற்பனையில் இருக்குது. உங்களுக்கு அழகாக பார்த்து நேரடி ஓனர்கிட்டே இருக்குது. பார்த்து நம்ம ரேட்டு ஃபைனல் பண்ணி சிறப்பாக முடித்து தரோங்க. நல்ல இடம் பாருங்கள். அது மாதிரி வீடியோ முழுமையாக பார்த்துருங்க. பார்த்துட்டு என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தேவைன்னா மட்டும் ஃபோன் பண்ணுங்கள்.
அதனால் ஃபோன் பண்ணிவிட்டு இது எந்த வில்லேஜில் இருக்குது, எங்கே இருக்குது, எப்படி போகணும் வரணும் அப்படின்னு வந்து கேட்டுட்ருக்க வேண்டாம். நம்ம தான் வில்லேஜ் பேர் பக்கமாக சொல்லிட்டோம். நேராக வந்தீங்கன்னா சைட் விசிட் பார்த்துட்டு ஓனர்கிட்ட நேரடியாக பேசி முடிச்சுக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.